ஹாய் லவ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by buymote. இவங்கக்கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் ப்ராடக்ட்டு, க்ராசரிஸ் இந்த மாதிரி எல்லா நிறைய ப்ராடக்ட்டும் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு நம்ம வீட்டுக்கு டோர் டெலிவரி ஆப்ஷனோடு இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். பாரா கமாண்டோ வரலாறு மற்றும் பயிற்சி விரிவான தகவல். பாரா கமாண்டோ பாரா எஸ்எம் இந்திய இராணுவத்தின் மிக முக்கியமான சிறப்பு படையாகும். இது அதிக திறமையும் கடினமான பயிற்சியும் அடிப்படையாக கொண்டது. இந்திய இராணுவத்தில் ஆற்றல் மற்றும் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது. ஹிஸ்டரி, தோற்றம் மற்றும் உருவாக்கம். பாராசூட் ரெஜிமெண்ட் இரண்டாம் உலகப் போரின் போது 1941 உருவாக்கப்பட்டது. 1965ஆம் ஆண்டில் இந்தோ பாகிஸ்தான் போரில் அதிவேக தாக்குதலுக்கு பின் சிறப்பு படைகளின் தேவை முக்கியமாக உணரப்பட்டது. 1966இல் பாராசூட் ரெஜிமெண்ட் கீழ் பாரா கமாண்டோ பாரா எஸ்எஃப் பிரிவு உருவாக்கப்பட்டது. முக்கிய நடவடிக்கைகள் 1965 மற்றும் 1971 போர்கள். போர்க்களத்தில் நுழைந்து எதிரிகளை தடுமாறச் செய்தன. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் 1984 புனிதன் கோயில் தாக்குதல். 1999 கார்கில் போர். அதிக உயரத்தில் உள்ள பகுதிகளில் தாக்குதல் நடவடிக்கைகள். உள்நாட்டு எதிர்ப்பு நடவடிக்கைகள். பிராந்திய தீவிரவாத அழிக்கும் நடவடிக்கைகள். பாரா கமாண்டோவின் குறிக்கோள் உயர்ந்த ரகமான இராணுவ செயல்பாட்டுகளை மேற்கொள்வது, தீவிரவாதிகளை தடுக்குதல், உள்நாட்டு சக்தி மற்றும் சர்வதேச அதிரடி நடவடிக்கைகள். பயிற்சி மற்றும் விரிவான விவரங்கள். முதன்மை தேர்வு. தேர்வு மிகவும் கடினமானது. 90 நாட்கள் உள்ள விலக்கல் காலம். இங்கே அதிக உடல் மற்றும் மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டும். தேர்வின் பங்கு பெறுவோர் இராணுவத்தில் அனைத்து பிரிவிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும். உடல் தகுதி மட்டுமல்ல, மன உறுதி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பயிற்சியின் முக்கிய கூறுகள். உடல் சக்தி. ஒரே நாளில் 20 கிலோ முதல் 25 கிலோ எடையும் 60-70 கிலோமீட்டர் நடை. பாராசூட் ஜம்ப்ஸ் மற்றும் ரொம்ப நேர உயர்நிலை பயிற்சிகள். ஆயுத கையாளுதல். அனைத்து விதமான துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டுகளை கையாளும் திறன். மூளையிட பயிற்சி, சர்வைவல் training. வனப்பகுதி, பாலைவனம் மற்றும் மலைப்பகுதிகளில் உணவின்றி நாட்கள் உயிர் வாழும் பயிற்சி. நீர்மூழ்கி பயிற்சி. ஆழமான கடல்களில் நீச்சல் மற்றும் நீரின் தாக்குதல். தாக்குதல் பயிற்சி. நட்பு இராணுவத்துடன் இணைந்து தாக்குதல் நடத்துவது. அமைதியாக களத்தில் நுழைந்து குறிக்கோள்களை தாக்குதல். உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப மற்றும் உபகரணங்கள். பாரா கமாண்டோக்களுக்கு ஸ்டீல் ஆயுதங்கள், தரமான வெடிகுண்டுகள், வெப்ப அனுபவ கருவிகள் போன்ற தொழில்நுட்பம் வழங்கப்படுகிறது.
மனதிற்கு உள்ள அழுத்தமான பயிற்சி, நீண்ட நேரம் தூக்கமின்றி செயல்பட பயிற்சி, உணவின்றி மற்றும் நீரின்றி ஒரு நாள் கழித்தும் கவனத்தை இழக்காமல் செயல்படுவது, எந்த சூழ்நிலையிலும் குழுவுடன் ஒருங்கிணைந்து செயல்படுதல். பயிற்சி முடியும் பின் அனைத்து தகுதிகளையும் நிறைவேற்றினால் அவர் பாரா கமாண்டோ பிரிவின் உறுப்பினராக மாறுவார். இவர்களுக்கு பாலட கப் வழங்கப்படும். இது மிக உயர்ந்த மரியாதையாகும். சிறப்பு செயல்பாடுகள் மற்றும் திறன்கள், கூட்டு நடவடிக்கைகள், நக்சல் போராளிகள் மற்றும் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள், உயர் பாதுகாப்பு, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு, உள்நாட்டு மற்றும் சர்வதேச கூட்டணி, மற்ற நாடுகளுடன் இணைந்து சிறப்பு செயல்பாடுகளில் பங்கு. பாரா கமாண்டோக்கள் இந்தியாவின் கம்பீரம் மற்றும் வீரத்தை உலக அரங்கில் பறைசாற்றும் வீரப்படையாக இருக்கின்றனர். நன்றிகள். ஜெய் ஹிந்த்.